வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் உங்கள் சரிதா அத்தை. வழக்கம் போல் ரொம்ப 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 அழகான கதையோட வந்திருக்க இந்த கதையை நட்சத்திர கண்கள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து எடுத்திருக்க பாரதி புத்தகாலயம் புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் வெளியிட்டிருக்காங்க. எழுத்தாளர் கொ.மா.கோ.இளங்கோ அவர்கள் இந்த புத்தகத்தில் இருக்கிற கதைகள் அத்தனையும் எழுதியிருக்காரு. இயற்கை வைத்தியர் அப்படிங்கிற கதையை தான் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். ரதி மதி ரெண்டு பேரும் ஒரு ஏரிக்கரை கரையில் தான் வழக்கமாக சந்திச்சுக்குவாங்க. மதி ரொம்ப மென்மையான வாடைக்காற்று, ரதி இளம் தென்றல். ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப நல்ல இணை பிரியாத தோழர்கள். ஏரிக்கரை, கோழிப்பண்ணை, மக்காச்சோள வயல்வெளி, முந்திரிக்காடு, ஊரை ஒட்டி இருக்கிற கலைக்கூடம், இப்படி அவங்க விருப்பம் போல் பறந்து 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 திரிவாங்க. அலையலையாக மிதந்து பறக்கிற பாம்பு மாதிரி நடனமாடுவாங்க. காய்ந்து கிடக்கிற கீழே சருகுகள் குப்பைகளை எல்லாம் வான உயரத்துக்கு கடத்திட்டு போய் பறக்க விட்டு ரொம்ப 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 அழகாக பறந்துட்டு இருக்கிற அதை பார்த்து ரசிப்பாங்க. ரதி அழகான குரலில் பாட்டு பாடுவா, மதி அதுக்கு தகுந்த மாதிரி தாளம் போடுவான். காற்று இணையின் கச்சேரியை கேட்கறதுக்கு அங்கே மரங்கள், பறவைகள், விலங்குகள், செடி, புழு, பூச்சி எல்லாரும் கூடிடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் பாடுறதையும் அசைகிறதையும் பார்க்கறதுக்கு அவ்வளவு பிடிக்கும் அவங்களுக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. அவ்வப்போது சண்டை வரும். ரெண்டு பேரும் டிஷ்ஷும் டிஷ்ஷும்னு சண்டை போடுவாங்க, அப்படின்னு பறந்து பறந்து அடித்து சண்டை போடுவாங்க. ஆனாலும் கொஞ்சம் நல்லா ஒன்று சேர்ந்துக்குவாங்க. இந்த பக்கம் ஒருத்தர் போவாங்க, அந்த பக்கம் ஒருத்தர் போவாங்க, அப்புறம் ரெண்டு பேரும் கையை கோர்த்து ஒன்று சேர்ந்துக்குவாங்க. எப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சண்டை போட்டு ஒன்று சேர்ந்துக்கிறோங்களா, அந்த மாதிரி தான். திடீர்னு ஒரு நாள் மதி காணாமல் போயிட்டான். நீண்ட தூரம் விளையாட போய் பாதையை மறந்துருப்பானோ. மலைத்தொடரில் முந்தா நாள் இரவு வீசின அந்த காற்றுல மதிய யாராவது கடத்திட்டு போயிருப்பாங்களோ. மலைச்சரிவில் வாழ்கிற பூதம் சிறை வச்சிருக்குமோ, பிடிச்சிட்டு போய் சிறையில் வச்சிருக்குமோ, ஐயோ என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாயிட்டான் ரதி. குழப்பமாக இருந்துச்சு. ஏரிக்கரையில் இருக்கிற பறவைகளை போய் பார்த்து விசாரித்தான். என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியல. பழக்கமான இடங்கள், பாறை இடுக்கள், இப்படி எல்லா இடங்களிலும் தேடி போனா ரதி. கொஞ்ச நேரத்தில் ரதிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன குரல் கேட்டது. அப்படின்னு ஒரு குரல் கேட்டது. குரல் கேட்ட உடனேயும் அப்படியே சாயங்கின ஒரு காத்தடிச்சு, அப்படியே சுழல் காத்தடிச்சு எப்படி சுற்று அப்படி சுற்றிட்டு வந்து யாரு அப்படின்னு கேட்குறா. பார்த்தா அது பார்க்குறதுக்கே சாம்பல் நேரத்தில் அழுக்கெல்லாம் அடைஞ்சு பார்க்குறக்கே பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு அசுத்தமான காற்றாக இருந்துச்சு. என்னை காப்பாற்று ப்ளீஸ், என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிச்சான். அந்த அசுத்த காற்றோட சத்தத்தை கேட்டுட்டு யாருன்னு தெரியல, நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சுயங்கன்னு திரும்ப பார்த்தோன்னே, ஏ ரதி ரதி போயிடாதே ப்ளீஸ், என்னை காப்பாற்று காப்பாற்று அப்படின்னு சொன்னோடனே, யாரது அப்படின்னு ரதி கேட்டான். என்ன உனக்கு அடையாளம் தெரியலையா?
அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சுது. உண்மையை சொல்கிறேன், நான் தான் மதி. அடையாளம் காண முடியாத அளவுக்கு நான் கருத்து போயிட்டேன்ல, தூசு கலந்து அசுத்தமாயிட்டேன்ல. தயவு செஞ்சு என்னை காப்பாற்று. யாராவது ஒரு மருத்துவர்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போய் என்னை பழையபடி மாற்றிடு, ப்ளீஸ் ரதி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சுதான். ஐயோ, ஏதோ அறிமுகம் இல்லாத மாயாவி அசுத்த காற்று வேடம் போட்டு என் நண்பன் மதின்னு தெரிஞ்சு அவன் குரலில் பேசுதோ, ஒளிஞ்சிருந்து நம்ம கவனிக்கலாம், எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி பாறைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிருச்சு. கடைசியில் நடந்த கதையெல்லாம் கேட்டறிஞ்சு அதுக்கப்புறம் மதிதான்னு சில டெஸ்டெல்லாம் வச்சு உறுதி பண்ணி அதுக்கப்புறம் இந்த மதியை எப்படியாவது காப்பாற்றணுமே, பழையபடி மாற்றணுமே, இப்படி எப்படி இப்படி மாசு அடைஞ்சு போயிட்டானே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் ரதியை கடந்து ஒரு மைனா போச்சு. வயல்வெளிக்கு அருகில் இருக்கிற அரச மரத்துக்கிட்ட போய் நீ சொல்லு அப்படின்னு சொல்லிச்சு. மைனா சொன்ன இடத்துக்கு வழி கேட்டு மதியை அழைச்சிட்டு போச்சு ரதி. அசுத்த காற்றோட குறைய அரச மரம் கேட்டுச்சு. 2 நாட்களுக்கு முன்னாடி நகர எல்லைக்கு வரைக்கும் போனேன். திரும்பி வந்துடலாம் போன உடனே அப்படின்னு நினச்சி தான் போனேன். வழியில் மழை ரொம்ப அழகாக இருந்துச்சு. அருவி பார்க்குறதுக்கு அப்படி சல் சல் சல்லுன்னு தண்ணி ஊற்றிக்கிட்டு சிலு சிலு சிலுன்னு இருந்துச்சு. அப்படியே எல்லா இடங்களையும் பார்த்துட்டே போனேன். ஆசைப்பட்ட இடங்களை சாயங்க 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 நுழைஞ்சு நுழைஞ்சு போனேன். பரந்த வெளியிலலாம் திரிஞ்சு திரிஞ்சு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, காற்றுக்கு பயணம் புதிதல்ல, உனக்கு என்ன நடந்தது சொல் அப்படின்னு சொல்லி மரம் கேட்டது. வழியில் உயரமாக வெள்ளையும் சிவப்பும் கலந்த ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரம் பார்க்கறதுக்கு இரும்பு மாதிரி இருந்துச்சு. அதில் ஏறி விளையாடணும்னு ஆசைப்பட்டேன். முதல்ல அது என்ன சூடாக்கிடுச்சு. திடீர்னு கருப்பு புகை பப்பு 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 அப்படின்னு வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்குள்ளேருந்து தூசுகள் தொயின்னு வந்துச்சு. அப்புறம் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி ரதி கேட்டது. அப்புறம் அது அந்த தூசு அப்போ அந்த கலர்லாம் என் மேலே வந்து சொயின்னு அப்பிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த காற்று சொன்ன கதையை மரம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. இரும்பு மரமெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சொல்கிற அடையாளங்களை பார்த்தா அது ஒரு புகைப்போக்கியாக இருக்கும். சரி, நான் என்னவா இருந்தாலும் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. கவலைப்படாதே, சரியான சிகிச்சை அளித்து காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லுச்சு. நம்பிக்கை அளித்த உடனேயும் ரதியும் மதியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆ வா வா பக்கத்தில் வா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் அழைச்சது அந்த மரம். மெதுவாக அசைஞ்சு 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 மாசடைந்த காற்றை வருடி கொடுத்துச்சு.
என்ன மந்திரம் செய்ய போகிறீங்க? என்ன மந்திரம் செய்ய போகிறீங்க? என்னை மாற்றிடுவீங்க தானே அப்படின்னு குறும்புத்தனம் மாறாமல் மரத்துக்கிட்ட கேட்டுச்சு மதி. மந்திரம் தந்திரம்லாம் எதுவும் இல்லை. உனக்குள்ளே இருக்கிற கழிவுகளை அகற்ற முதல்ல உன்னை உறிஞ்சிக்க போகிற அப்படின்னு மரம் பதில் சொல்லிச்சு.
இது என்ன சோதனை? உயிர் பிழைக்க வழி கேட்டால் என்னை உறிஞ்சி குடிக்கிறேன்னு சொல்கிறீங்களே. ஐயோ ரதி, நீ எதுக்கு இவங்க கிட்ட என்ன கூட்டிகிட்டு வந்தா? எனக்கு பயமாக இருக்கு, எனக்கு பயமாக இருக்கு.
பயப்படாத, என்னோட கிளைகளில் வளர்ந்துருக்கிற பச்சை இலைகள் கண்ணுக்கு தெரியாத நுண்துளைகளால் உருவாக்கப்பட்டது. மரங்கள் புகைப்போக்கி இல்லாத ஆக்சிஜன் தொழிற்சாலை பகல் நேரங்களில் சூரிய ஒளி வெளிச்சத்தில் கரியமில வாயுவை சுவாசித்து அதை வந்து சுத்தம் பண்ணி பிராணவாயுவை வெளியேற்றுது அப்படின்னு அந்த மரம் விளக்கம் சொல்லுச்சு. மரம் கொஞ்சம் கொஞ்சமாக அசுத்த காற்றை உறிஞ்சிச்சு. சில மணி நேரத்துக்கு அப்புறம் தூய்மையான காத்தா மதி வெளியில் வந்துச்சு. இந்த அதிசயத்தை பார்த்த ரதி, மதி என் ஃப்ரெண்டு கிடைச்சிட்டா, என் ஃப்ரெண்டு கிடைச்சிட்டா அப்படின்னு சொல்லி மதியை சுற்றி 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 சர்ரு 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 சர்ருன்னு ஆடிச்சு. இரும்பு புகை போக்கி உள்ள இடங்களை சுற்றிலும் மரங்களை வளர்த்து சுற்றுப்புறத்தை தூய்மையாக்க நம்ம உதவுவோம். நம்ம சொயங்கின்னு சின்ன சின்ன விதைகளை காற்றுல அடிச்சுட்டு போய் அந்த மாதிரி புகைப்போக்கி இருக்கிற இடத்தெல்லாம் போட்டுருவோம். அப்புறம் இந்த நம்மளுடைய மர நண்பன் வளர்ந்து அந்த அசுத்த காற்றையெல்லாம் உறிஞ்சி நம்மளை நல்லபடியாக மாற்றி விட்டுரும் அப்படின்னு மதி சொல்லிச்சான். ரெண்டு பேரும் ஜாலியாக வானத்திலுக்கு மேலே பறந்து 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 விளையாட ஆரம்பித்தாங்களா. இதோட கதை முடிஞ்சு போச்சா. திரும்பவும் அத்தை அடுத்த கதையோடு வருவனா. பாய் குட்டீஸ்.